ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நிறைய நபர்கள் கேட்கக்கூடிய சந்தேகங்கள், பிரச்சனைகள், அதற்கு தீர்வாக பார்க்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மிஸ்டர் தெய்வநாயகம் அப்படிங்கிறவர், கழுத்து நரம்பு அழுத்தமாக இருக்கின்றது, ஆகையினால தலை சுற்றல் கிடினஸ் அப்பப்போ வருது, நடக்க முடியலை, நடக்கும் பொழுது ஒரு கிடினஸ் வருது. அப்போ அந்த கழுத்து நரம்பு அழுத்தம் நீங்கணும், தலை சுற்றல் இருக்கக்கூடாது, நடக்கணும், நன்றாக சிறப்பாக நடக்கணும். இதற்குரிய பயிற்சிகள் என்னன்னு கேட்டிருக்காங்க. பொதுவாகவே டென்ஷன் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும் பொழுது நுரையீரலுடைய இயக்கம் கரெக்டாக இருக்காது, இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்காது. அப்போ பொதுவாக அதிக மன அழுத்தம் உள்ளவங்களுக்கு, கவலை அதிகமாக உள்ளவங்களுக்கும் அந்த கழுத்து எலும்பு பகுதியில் தசைப்பிடிப்பு முதல்ல ஏற்படும். நாம் வந்து இந்த நரம்பு பிடிப்புன்னு சொல்கிறோம். ஜென்ரலாக எந்த எக்ஸசைஸும் பண்ணாமல் இருந்தாலும் கழுத்து பகுதியில் தசைப்பிடிப்பு ஏற்படும். அதுக்கப்புறம் இந்த டென்ஷன் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த பகுதியில் இருந்தால் ஸ்ட்ரெஸ் நர்வ்ஸ்ன்னு சொல்கிறோம். அதில் பிளட் சர்க்குலேஷன் கரெக்டாக போகலைன்னா கூட நமக்கு நரம்பு மண்டலங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். இது பெரிய பிரச்சனை நினைக்க வேண்டாம், நிச்சயமாக சரி செய்து விடலாம். பஞ்சபூதத்தையும் சமமாக இயங்க செய்யக்கூடிய முத்திரைகள், மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய முத்திரைகள், அந்த கழுத்து தசை பகுதியில் தசைகளுக்கு ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கக்கூடிய எளிமையான யோக பயிற்சிகள், இதை கரெக்டாக காலை மாலை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்களில் நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். மனசை சாந்தமாக வச்சுக்கிடணும், மனசை அமைதியாக வச்சுக்கிடணும். இது லெக்சர் பண்ணுறதுனால வராது. இந்த முத்திரைகள் செய்ய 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 உங்களுக்கு மன அமைதி நிச்சயமாக கிடைக்கும். ஸோ அந்த மன அமைதி உங்களுக்கு கிடைக்கும் பொழுதே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய தசைப்பிடிப்புகள் சரியாக ஆரம்பிச்சிடும், நர்வ்ஸும் சரியாயிரும். ஸோ முத்திரைகள் ஒரு சின்ன ஒரு யோக பயிற்சி, இது ரெண்டையும் எடுத்துக்கிட்டு உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். பசிக்கும் பொழுது பசி எறிந்து சாப்பிடுங்க, சாத்வீகமான உணவு எடுத்துக்கோங்க. இரவு பத்துலேருந்து காலை நான்கு மணி வரைக்கும் நல்லா ஆழ்ந்த நிதிரை வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போ சொல்லிக் கொடுக்கக்கூடிய பயிற்சியை எடுத்துக்கோங்க. நிச்சயமாக இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் சூன்ய முத்திரை எப்படி பண்ணுறாங்கிறத பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க, நடுவிரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு இந்த முதிரையின் மூலமாக கழுத்து பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். கழுத்து தசை பிடிப்பு நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அனுசாசன முத்திரை பண்ண போகிறாங்க. கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். கழுத்து பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். கழுத்து தசைகள், அது பகுதியில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்களுக்கு இந்த முதிரையின் மூலமாக நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை பண்ண போகிறாங்க. பெருவிரல் நோக்கி நாலு விரல் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மகாசிரசு முத்திரை. மோதிர விரல் உள்ள மடிச்சுக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் நேராக வச்சுக்கோங்க. மற்ற மூன்று விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த முதிரைகளை வஜ்ராசனத்தில் ப்ராக்டிஸ் பண்ண போகிறாங்க. கால்களை நீட்டி வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனம் போட முடியாதவர்கள் சுகாசனத்திலே பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு ஆசனத்தில் இந்த நாலு முத்திரை பண்ண போகிறோம். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி. கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. சூன்ய முத்திரை முதல் முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க. நடுமையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு கழுத்து பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். கழுத்து நரம்பு மண்டலங்கள் நல்ல பிராணாற்றலை பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அனுசாசன முதிரை. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முகுள முத்திரை. பெருவிரல் நோக்கி நாலு விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மகா சிரசு முத்திரை. மோதிர விரல் உள்ள மடிச்சுக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரையினை வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இரண்டு சின்ன ஆசன நிலைகள் பார்க்க போகிறோம். சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. முதல் ஆசனமாக மச்சாசனம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பொறுமையாக திரும்பி நேராக படுத்துக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ கைகளுடைய உதவியோட உச்சந்தலை தரைக்கு வர்ற மாதிரி மெதுவாக கை பின்னாடி கொண்டு வந்துட்டு உச்சந்தலை மட்டும் தரைக்கு வச்சுக்கோங்க. கைகளை அப்படி சைடில் வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கைகளுடைய உதவியோடு உச்சந்தலை தரைக்கு வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. தலை நேராக வச்சுக்கோங்க.
இப்போ ஒரு சின்ன ஹிப் ரைசிங், இடுப்பை உயர்த்தக்கூடிய ஒரு பயிற்சி. கழுத்து வலிக்கு அதில் நல்ல ஒரு பலன் கொடுக்கும். ரெண்டு கால் மடிச்சுக்கோங்க. கை வந்து உள்ளங்கால் பக்கத்தில் வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டே ஹிப் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்திட்டே ஹிப் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். கால் மடிச்சுக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டே ரிலாக்ஸ். இப்போ ரெண்டு கையும் பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கால் மடிச்சுக்கோங்க. ரெண்டு கால் மடிச்சுக்கோங்க. கை ரெண்டும் சைடில் பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ரெண்டு கை சைடில் வச்சுக்கோங்க. இப்போ மெதுவாக ஹிப் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். மூச்சு உள்ள இழுத்துட்டே one two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை கைகளை ரெண்டு பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. சைடில் கால் மடிச்சுக்கோங்க. ரெண்டு கை சைடில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சு உள்ள இழுத்துட்டே ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். கால்களை நீட்டிட்டு பொறுமையாக எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். நேயர்கள் இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சியெல்லாம் எளிமையான பயிற்சி தான். இந்த பயிற்சிகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. டென்ஷன் இருக்காது, மன அழுத்தம் இருக்காது. கழுத்து வலி, கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய நர்வ்ஸ், அந்த பகுதியில் ஏற்பட்ட இறுக்கங்கள் ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆயிரும். இன்றைக்கு நிறைய நபர்களுக்கு கழுத்து வலி இருக்குது. இரவு படுக்கும் பொழுது தூக்கம் வருவதில்லை. அப்படிப்பட்டவர்கள் எல்லாருமே இந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த கழுத்து தசை பிடிப்பு நீங்கிரும். அந்த நர்வ்ஸ்லேயும் பிளட் சர்க்குலேஷன் சீராக இருக்கும். மனமும் சாந்தமாக இருக்கும். இது லேசாக இப்போ தான் பிகினிங்கில் இருக்குது அப்படிங்கிறவங்க உடனே இம்மிடியேட்டாக அந்த பயிற்சியை பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் நிறைய நபர்கள் கேட்ட கேட்கக்கூடிய கேள்விகள், அதற்கு உரிய பதிலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.